நம்மளோட கடைசி எபிசோட்ல இன்னைக்கு நம்மளோட அட்வென்ச்சர்ஸ் என்னன்னா, ப்ளூயிய ஹண்ட் பண்ண போறேன். பாருங்க, டோர் ஓபன் ஆயிடுச்சு. அவங்களே தான் ப்ளூயியோட மொத்த ஃபேமிலியும் கார்ல இருந்து வெளியில வராங்க. ஓ my God, அந்த பால் ரொம்ப தூரத்துக்கு வெளியில வந்துருச்சு. அந்த பாலை நான் எடுத்துக்கிட்டேன். ஊப்ஸ், ப்ளூயும் பிங்கும் வராங்க. அவங்க என்ன பார்த்துட்டாங்க. நான் உங்க பால் எடுத்துட்டு எப்படியோ எஸ்கேப் போய் வந்துட்டேன். யார் எனக்கு கால் பண்றாங்க? ஆ, இது உண்மையா? ப்ளூயியா? யாராவது கலாய்க்கிறாங்களா என்ன? ஓகே, கால் அட்டன் பண்ணலாம். ஹலோ, ஹாய் ப்ளூயி.
ஹாய் டாடி ரேமிக், எங்களோட பால் எங்க? அதை திருப்பி கொண்டு வந்து கொடுங்க.
என்ன பால்? எதை பத்தி பேசுறேன்னு எனக்கு புரியல.
அதான் எங்க பால், எங்க கிட்ட இருந்து திருடிட்டு போனீங்களே, அதை எங்க கிட்ட திருப்பி கொடுத்துருங்க ப்ளீஸ்.
கொஞ்சம் இரு, நீ எந்த பாலை பத்தி பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
போன வாரம் எங்க பாலை திருடிட்டு போனதை நாங்க சர்வைலன்ஸ் கேமரால பார்த்துட்டோம்.
ஆ, அந்த பாலா? கரெக்ட் கரெக்ட், இப்பதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனா அதை நான் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துருவேன். அது அர்ஜென்ட்டா வேணுமா உங்களுக்கு?
ஆமா, ரொம்ப அர்ஜென்ட். அந்த பாலை எப்படியாவது எங்க கிட்ட திருப்பி கொடுத்துருங்க.
நான் இப்போ உங்களுக்கு அதை கொண்டு வந்து திருப்பி கொடுக்கவே முடியாது. ஏன்னா என் பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வர்ற நேரம். நான் டின்னர் பண்ணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் அந்த பாலை அப்புறமா வந்து கொடுக்குறேனே, அதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, அது எங்க பால் இல்ல, அது ப்ளூ எக்ஸோட பால். அது இப்ப அவனுக்கு வேணுமா?
ஆ, சொல்றான்னு.
அந்த பாலை நாங்க திருப்பி கொடுக்கலன்னா அவன் எங்க எல்லாரையும் மொத்தமா அழிச்சிடுவானா?
ஆ, ஆமா, அந்த ப்ளூ எக்ஸ் யாரு? நான் அவனை பத்தி இதுவரை கேள்விப்பட்டது இல்லையே. அவன் எப்படி உங்களை அழிக்க முடியும்?
அதாவது அவனோட பால் எங்களுக்கு விளையாட கொடுத்தான், ஆனா அதை திருப்பி கொடுக்க முடியல. ஏன்னா இப்ப அந்த பால் தான் எங்க கிட்டயே இல்லையே. இப்ப என்னோட பேரண்ட்ஸ், என் சிஸ்டரோட நிலைமைய நினைச்சா எனக்கு கவலையா இருக்கு.
ஓகே, நான் அந்த பாலை இப்ப கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இப்போ நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்க ஸ்கொயர் பார்க்குக்கு பக்கத்துல இருக்க ஃபுட்பால் கிரவுண்டுக்கு தான் இப்ப போயிட்டு இருக்கோம்.
ஸ்கொயர் பார்க்கா? எனக்கு அந்த இடம் தெரியும். அது டவுன்ல தானே இருக்கு. ஓகே, நான் இப்ப கிளம்பி வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆயிடும்.
ஒன் ஹவர்லயா? ப்ளூ எக்ஸ் ஏற்கனவே இங்க வந்துட்டான். ப்ளூ எக்ஸ் என்ன விட்டுரு, என்ன ஒண்ணு பண்ணாத.
ஓ ஓ ப்ளூயி, என்னாச்சு உனக்கு? ப்ளூயி, ஹலோ ப்ளூயி, இந்த காலம் கட் ஆயிடுச்சே. ப்ளூயி எக்ஸும் அங்க வந்துட்டானா? இப்போ என்ன ஆயிருக்கும்? திரும்ப கால் பண்ணி பார்க்கலாம். ஓ, ப்ளூயி ஃபோனுக்கு லைனும் கிடைக்க மாட்டேங்குதே. ஓ, நான் இப்போ என்ன பண்றது? காய்ஸ், அந்த ப்ளூயி எக்ஸ் யாரு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அவன் பேரே இப்பதான் நான் கேள்விப்படுறேன். அவன் அவ்வளோ பயங்கரமானவனா? நான் இப்போ என்ன பண்றது? ப்ளூ எக்ஸ் யாருன்னு நான் இன்டர்நெட்ல தேடி பார்க்கறேன். அதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் சீக்கிரம் திரும்பி வந்துடுறேன்.
இது பிங்கோ, இது ப்ளூயி. இது ப்ளூயி கிடையாதே. என்ன நடக்குது? ஓ, எனக்கே குழப்பமா இருக்கு. என்ன அது? நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம். ஓகே. ஆ, அது என்ன பண்ணுது? ஆ, நீங்க இதை பாத்தீங்களா கைஸ்? நீங்க இதெல்லாம் பார்க்க வேணாம். Bluey EXE பிங்கோவை குத்திடுச்சு. ஆ, ஓ oh my god, Bluey EXE ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. இப்போ நம்ம உடனே போய் அதோட பாலை திருப்பி கொடுக்கணும். Follow me guys. ஐயோ, அந்த பாலை எங்க வச்சேன்? அதை எங்க வச்சேங்கிறதே மறந்துட்டேனே. ஆ, இது எப்படி வெளியில எடுக்கிறது? அடம் பிடிக்காம வந்துரு. Come on come on. S, எடுத்தாச்சு. இப்ப Bluey EXE எங்க இருக்குன்னு தேடி போலாம். இப்ப நம்ம ஒரு ஃபுட்பால் பிச்சுக்கு வந்திருக்கோம். ஆனா நான் போன வாரம் இந்த பிச்சில இருந்து நான் அந்த பாலை எடுத்துட்டு போல. அந்த பிச்சு இது கிடையாது. ப்ளூயி இங்கே தான் வரப்போறேன்னு சொல்லியிருந்தான். டவுன்ல இருக்கிற மூணாவது பிச்சு இதுதான். காய்ஸ், நீங்க ப்ளூயியை பாத்தீங்கன்னா கமெண்ட்ல எனக்கு உடனே எழுதுங்க ப்ளீஸ். நம்ம இப்போ மொத்த ஏரியாவை செக் பண்ணலாம். அங்க வெள்ளையா ஏதோ கொட்டி வச்சிருக்காங்களே, என்ன அது? ஏதோ ஸ்டோன்ஸ் மாதிரி இருக்கே. அவங்க இங்க எங்க வேணா இருக்கலாம். அந்த புல்வெளியில ஏதோ ட்ராக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க காய்ஸ். ஒருவேளை Bluey EXE இங்க வந்திருக்கலாம், வராமலையும் இருந்திருக்கலாம். நான் கொஞ்சம் கீழே போய் அந்த ட்ராக்ஸ் என்னன்னு பாக்குறேன். இங்க ஏதோ காரோ இல்ல டிராக்டரோ வந்திருக்கலாம். ஆனா புல்வெளிக்குள்ள வந்து தேவையில்லாம இப்படி யாரும் ஓட்ட மாட்டாங்களே. எல்லா இடத்துலயும் இந்த ட்ராக்ஸ் இருக்கு. ஏதாவது கார் வந்திருக்கலாம். இதெல்லாம் மர்மமா இருக்கு. அங்க வேற ஒரு மரம் விழுந்திருக்கு பாருங்க. எனக்கு எதுவுமே புரியல. இந்த கிரவுண்டோட ஒவ்வொரு இன்ச்சையும் செக் பண்றேன். நான் ப்ளூயும் அவனோட குடும்பத்தையும் காப்பாத்த முடியும்னு நினைக்கிறேன். Bluey EXE ரொம்ப டேஞ்சரஸ் காய்ஸ். நீங்களே அவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கல்ல? அங்க விசித்திரமா ஏதோ ஒரு பூத் இருக்கு. ஒருவேளை அவன் அதுக்குள்ள இருப்பானோ? ஆனா அது பாக்குறது கொஞ்சம் சின்னதா இருக்கு. ஆ, அது சாதாரண ஸ்கோர் போர்டு தான். நான் இவ்ளோ கீழே பார்க்கறதுனால என்னால எல்லாத்தையும் கிளியரா பார்க்க முடியல காய்ஸ். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். அவங்கள நம்ம சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். அதனால நம்ம கேலரி பக்கம் போய் பார்க்கலாம் காய்ஸ். அதனால அந்த பக்கம் அவங்க தென்படலாம். அந்த பக்கம் நிறைய வீடுங்க இருக்கு. மக்கள் அங்க நிறைய வசிக்கிறாங்க போல. அங்க ஒரு ஃபென்ஸும் இருக்கு. கண்டிப்பா அவங்க அதுக்கு பின்னாடி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் க்ளோஸா போய் பார்க்கறேன். அங்க கோல்ஸ் தான் இருக்கு. அதுவும் யூஸ் பண்ணாம இருக்கு. இப்ப வேற வழியே இல்ல. நான் போன வாரம் அந்த பால் எடுத்த பிச்சுக்கு தான் நான் திரும்பி போய் ஆகணும்னு நினைக்கிறேன். அவங்க இங்க இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. சரி, போறதுக்கு முன்னாடி இந்த பிச்சை கம்ப்ளீட்டா செக் பண்ணி பாத்திரலாம். இங்க எல்லா இடத்துலயும் வயல்வெளி தான் இருக்கு. சுத்தியும் அதுதான் இருக்கு. ஓகே, ஏற்கனவே நான் ஒரு விஷயத்த பார்த்துட்டேன். நீங்களும் அதை பாத்தீங்க காய்ஸ். ஒரு வாட்டி அதை கடைசியா பாத்திரலாம். இங்க எதுவுமே இல்ல காய்ஸ். ஓகே காய்ஸ், அந்த பாலை நம்ம எங்க எடுத்தோமோ அதே இடத்துக்கு கடைசியா போய் பாத்திரலாம். ஒருவேளை அவங்க எல்லாரும் அங்க போயிருக்கலாம். Come on guys.
ஓகே காய்ஸ், நான் இப்ப புது லொகேஷனுக்கு வந்திருக்கேன். எக்ஸாக்டா சொல்லணும்னா அந்த பால் எடுத்துட்டு போன அதே பிச்சுக்கு. எனக்கு பால் கிடைச்சிருச்சு. ஹேய் ட்ரோன், நான் இங்க இருக்கேன். இங்க ஒரு ஃபீல்டு இருக்கு. அப்படியே அந்த பக்கத்துல இன்னொரு ஃபீல்டும் இருக்கு. ஆனா அந்த கோல் போஸ்ட் வித்தியாசமா கீழே சாஞ்சு கிடக்கு. இது பார்க்க கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. அதோட ஒரு டேப்லெட்டும் பக்கத்துல விழுந்து கிடக்கு. இங்க பெரிய ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. அது என்னன்னு தான் நமக்கு தெரியல. இப்ப நம்ம இந்த பிச்சை மொத்தமா செக் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை கேலரி கிட்ட யாராவது இருக்கலாம். எனக்கு பயமா குழப்பமா இருந்தா கூட எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறதா நல்லது காய்ஸ். அந்த ஃபுட்பால் கோல் போஸ்ட் எதுக்காக அப்படி விழுந்து கிடக்கு? ஓகே, நம்ம கேலரிக்கு வந்தாச்சு. ஓகே, கேலரியில உட்காந்து மேட்சை பாக்குற வியூல போய் நான் செக் பண்ணி பாக்குறேன். ஓகே, ஆனா இன்னைக்கு இங்க யாரும் கிடையாது. ப்ளூயும் இல்ல, மக்களும் யாரும் கிடையாது, ஒரு ஈ காக்கா கூட கிடையாது, ப்ளூயி ஃபேமிலியும் இல்ல. அங்கெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த பில்டிங்க்கு மேல போய் பார்க்கலாம். இந்த ரூஃப்ல யாரு இருக்க போறாங்க? யாரும் இல்ல, ஒருத்தரும் கண்ணுக்கு தென்படவே இல்ல. அதனால இங்க பாக்குறது வேஸ்ட். ரூஃப்ல நம்ம போய் பார்க்கலாம். காய்ஸ், ரூஃப பாருங்க, அதுல யாரோ நடந்து போயிட்டு இருக்காங்க. அது நம்ம ப்ளூயியா? நான் பக்கத்துல போய் பாக்குறேன். ஒருவேளை அது ப்ளூ எக்ஸா இருக்குமோ? ஆமா, அது ஃபேஸ் ரெட்டா இருக்கு. அது ப்ளூ எக்ஸே தான். அது எங்க போயிட்டு இருக்கு? ஒரு ரூஃப்ல இருந்து இன்னொரு ரூஃபுக்கு ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்கு. அவனை மிஸ் பண்ணிடாம ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கணும். அவன் எங்க போயிட்டு இருக்கான்? அப்ப ப்ளூயும் இங்க எங்க தான் இருக்கணும். ஏய், அவன் ரூஃப்ல இருந்து அப்படியே எகிரி குதிச்சுட்டான். ட்ரோன் சீக்கிரமா போ, ட்ரோன் சீக்கிரமா போ, அவன் எங்க இருக்கான்னு பார்க்கணும். அது ரூஃப்ல இருந்து அப்படியே எகிரி குதிச்சிருச்சு. அது எவ்வளவு ஹைட்டு? ஓ my God, அது கேலரியில இருக்கு. அது உள்ள எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கு. நான் அவன் பக்கத்துல போயிடக்கூடாது, ஏன்னா என் ட்ரோன் ரொம்ப நாய்ஸியா இருக்கும். அதை அவன் கேட்டுறக்கூடாது. இருந்தாலும் என் ட்ரோன் அவ்வளோ சத்தம் போடாது. இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆ, டாடியோட கார் அங்க நிக்குது.
ப்ளூ எக்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அவன் எங்க போயிட்டான்?
ஹாய்,
ஆ, ஆஞ்சலினா, நீயா? நீ தான் அந்த ப்ளூ எக்ஸ்ன்னு நினைச்சிட்டேன். என்ன பண்ற நீ?
நான் போட்டிருக்க ஜாக்கெட் ப்ளூ சோனா ப்ளூன்னு நீங்க நினைச்சிட்டீங்க போல. நீங்க என்ன பண்றீங்க?
சொல்றதுக்கெல்லாம் டைம் இல்ல. நீ சீக்கிரம் வந்து கார்ல ஏறு, சீக்கிரம்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இவ்வளவு பயந்து போய் பதட்டமா இருக்கீங்க?
ப்ளூ எக்ஸ்னு இங்க தான் ஒருத்தன் இருக்கான் ஆஞ்சலினா. அவனை நான் கண்டுபிடிக்கணும். அவன் ப்ளூ எக்ஸ் ஃபேமிலியே கொல்ல போறான். நான் அதை காப்பாத்தியே ஆகணும்.
என்ன சொல்றீங்க நீங்க? எதுக்காக அவங்கள கொலை பண்ணணும்?
அத அப்புறம் சொல்றேன் ஆஞ்சலினா. அவன் எங்க இருக்கான்னு தான் நான் தேடிட்டு இருக்கேன். ஆனா அவன் என் கண்ணிலே பட மாட்டேங்கிறான். அவனோட பால் நான் அவன்கிட்ட திருப்பி கொடுத்தே ஆகணும்.
ஓ, அன்னைக்கு நீங்க அந்த ஃபுட்பால் பிட்ச்ல எடுத்துட்டு வந்தீங்களே அந்த பாலா இது?
ஆமா, அதேதான். ஏ, அங்க பாரு, நான் ப்ளூ எக்ஸ கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த ப்ளூ எக்ஸ் நல்லவன் இல்லல.
இவன் பாக்குறதுக்கு பச்சை புள்ள மாதிரி இருந்தாலும் ரொம்ப மோசமானவன். இந்த பாலை மட்டும் திருப்பி கொடுக்கலன்னா ப்ளூயி ஃபேமிலியே கொன்றுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான். ஆனா பால் எடுத்தது நானு. ஆனா ப்ளூயி ஃபேமிலி தான் அந்த பால் எடுத்துட்டு தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி ப்ளூ எக்ஸ் ரொம்ப கோவமா இருக்கான். அந்த பாலை கொடுத்து அவங்கள காப்பாத்தலாம்னு நான் முடிவு பண்ணேன். அதனாலதான் நான் இங்க வந்தேன். இங்க பாரு ஆஞ்சலினா, ப்ளூயி கேஜ்ல இருக்கான். ப்ளூயி கேஜ்ல வச்சு பூட்டிட்டாங்க காய்ஸ். அவன் பிங்கோவோட அதுல இருக்கான். ஆமா, அவங்க பேரண்ட்ஸ் எங்க?
ஒருவேளை ப்ளூ எக்ஸ் அவங்கள ஏற்கனவே அழைச்சிட்டானோ?
யாரு, ப்ளூ எக்ஸா?
ஆமா,
கண்டிப்பா இருக்காது. வேற எங்கேயாவது அந்த ப்ளூ எக்ஸ் அவங்கள அடைச்சு வச்சிருக்கலாம். அவன் அங்க நடந்து போயிட்டு இருக்கான் பாரு. இப்ப என்ன பண்றது ஆஞ்சலினா? கேஜ்ல அந்த குட்டிங்கெல்லாம் எவ்வளவு பாவமா இருக்கு பாரு. நம்ம உடனே போய் அவங்கள காப்பாத்தி ஆகணும். நான் இந்த பாலை திருப்பி கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடும்ல?
ஆமா.
நான் இந்த பாலை கொண்டு போய் கொடுக்க போறேன் ஆஞ்சலினா. நீ இங்கேயே இருந்து இந்த ட்ரோனை ஆபரேட் பண்ணு. என்ன நடக்குதுன்னு கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இரு. ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னா உடனே போலீஸ்க்கு கால் பண்ணிடு. ஓகே?
ஓகே, நான் பாக்குறேன் டாட். நீங்க உள்ள போறீங்க. கடவுளே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
ஓகே, இப்ப நான் அந்த ப்ளூ எக்ஸ கண்டுபிடிச்சு இந்த பாலை நான் கொடுத்துட்டேன்னா பிங்கோவையும் ப்ளூவையும் அவன் போக விட்டுருவான். அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடலாம். நான் நினைச்ச மாதிரி எல்லாமே கரெக்டா நடக்கணும் கைஸ். அதுக்காக உங்க லைக்ஸ எக்கச்சக்கமா கொடுத்துட்டு போங்க. அந்த ப்ளூ எக்ஸ் எங்க? நான் இப்ப எந்த பக்கம் போகணும்? ஓகே, இந்த பக்கம் போகலாம். ஓகே, ஆஞ்சலினா இப்போ ட்ரோனை ஆபரேட் பண்ணிட்டு இருக்கா. ஐயோ, அவ ரொம்ப பக்கத்துல இருக்காளே.
அவர் எதுக்கு என்ன பார்த்து கைய காட்டுறாரு? என்னை எதுக்கு அவர் அமைதியா இருக்க சொல்றாரு?
இவ்ளோ பக்கத்துல இருக்கா, தூரமா போ. நான் பேசுறது கேட்காது. என் சைகையை புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்.
டாட் என்ன தள்ளி தூரமா போக சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த ப்ளூ எக்ஸ் என்ன பார்த்துட்டான். என் பக்கத்துல தான் வந்துட்டு இருக்கான்.
ஓ காட், அந்த ப்ளூ எக்ஸ் வந்துட்டு இருக்கு டாட்.
நீதான அந்த ப்ளூ எக்ஸ்? நீதானா அது?
ஆமா, நான் தான். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ப்ளூ எக்ஸ், உன்னோட பாலை நான் திரும்ப கொடுக்க தான் வந்தேன்.
டாடி, அவன் பக்கத்துல போகாதீங்க.
உன் பால் எடுத்தது நான் தான், ப்ளூ கிடையாது. அவங்கள போக விட்டுரு ப்ளீஸ். அவங்க தப்பு எதுவும் இல்ல. இந்தா உன்னோட பால், அவங்கள விட்டுரு.
எதுக்கு அந்த பால ப்ளூ எக்ஸ் தூக்கி போட்டுச்சு? அதுக்கு என்னதான் வேணுமா?
எதுக்காக இப்படி பண்ண? அதான் அந்த பாலை திருப்பி கொடுத்துட்டேன்ல.
நீ பண்ண தப்புக்கு உன்னை தண்டிக்கணும். அது ரொம்ப கோவமா இருக்கு. அது டாடா அடிக்குது.
ஏய், எதுக்காக என்ன அடிக்கிற நீ?
ஐயோ, அவங்க சண்டை போட்டுக்கறாங்க. ஓ டாட்,
ஏய், எதுக்காக இப்ப இவ்ளோ கோவப்படுற? கொஞ்சம் அமைதியா இரு.
திருப்பி அடிங்க டாட். டாட், நான் டாட காப்பாத்தணும்.
இப்ப வா, என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா? ஆ?
இங்க இருந்து என்னால எதுவுமே பண்ண முடியாதே. டாட் அவசரம்னா போலீஸ்க்கு கால் பண்ண சொன்னாரு. நான் இப்ப கால் பண்ணட்டுமா வேணாமா சொல்லுங்க கைஸ். டாடி இப்ப அதை எதிர்த்து சண்டை போடுறாரு. எங்க டாடி ஸ்ட்ராங்கானவர், அவர் தான் வின் பண்ணுவாரு. ஓ நோ, டாட் அடி வாங்கி கீழே விழுந்துட்டாரு. இப்ப நான் என்ன பண்றது? டாட் எந்திரிங்க, அதை அடிங்க, உங்களால முடியும். கைஸ், லைக் போட்டு என் டாடுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய், என்ன விட்டுரு. எதுக்காக என் கையில இப்ப விலங்கு மாட்டுற நீ?
டாட் கோல் போஸ்டுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்காரு. அவன் டாடை என்ன பண்ணிட்டு இருக்கான்? டாடோட கையில அவன் ஏதோ மாட்டுறான்.
ஆ, ஒழுங்கா என்ன விட்டுரு. இங்க போலீஸ் சீக்கிரமே வந்துருவாங்க.
என்னால நம்பவே முடியல. ப்ளூ எக்ஸ் என் அப்பாவோட கையில ஹேண்ட் கப்ஸ மாட்டிட்டான். ஓ டாடி,
ஒழுங்கா விலங்க அவுத்து விடு. என்ன பண்ற நீ? என்ன கோவப்படுத்தாத, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
பேசாம நடந்து போ.
சரி போறேன்.
டாடி, அது எங்க கூட்டிட்டு போகுது.
ஏய், என்ன எங்க கூட்டிட்டு போற நீ? நான் கேக்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டியா? எங்க போறோன்னு ஒழுங்கா சொல்லு.
ஒழுங்கா நடந்து போ.
அதான் போறேன்ல. Guys, help me please.
Dad அதுகிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்காரு, ஆனா அது என்னன்னு என்னால இங்க கேட்கவே முடியல. நான் இப்ப என்னதான் பண்றது? காய்ஸ் ப்ளீஸ் என்கிட்ட சொல்லுங்க. போய் அந்த கேஜுக்குள்ள உட்காரு.
நான்லாம் அந்த கேஜுக்குள்ள போக மாட்டேன்.
டாடிய கேஜ்குள்ள அடைக்க போறானா? ஓ நோ, ப்ளூயும் பிங்கோவும் அந்த கேஜ்குள்ள தான் இருக்காங்க. அந்த ப்ளூ எக்ஸ் அவங்கள என்ன பண்ண போறான்? நான் ட்ரோனை திரும்ப வர வைக்கிறேன். நானே அங்க நேரா போய் அவங்கள காப்பாத்த ட்ரை பண்றேன்.
ப்ளூயி பிங்கோ, என்ன மன்னிச்சிருங்க. பால திருனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஹே ப்ளூ எக்ஸ், என் விலங்கையாவது அவுத்து விட்டுட்டு போ.
உன் வாழ்க்கை முடிய போகுது, கொஞ்ச நேரம் கை விலங்கோட இரு.
ஹேய், எங்களை என்ன நீ பண்ண போற?
<laughs>
ஒழுங்கா திரும்பி வா.
கைஸ், உங்க சப்ஸ்கிரிப்ஷன் அப்புறம் லைக்ஸ் தான் எங்க சேனலுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. பயமா இருக்கே, பயப்படாம இரு ஏஞ்சலினா. அந்த ப்ளூ எக்ஸ் அடிக்க ஒரு கட்டை எடுக்கணும்.
ஹேய், எங்க போற நீ? நம்ம இந்த கூண்டை விட்டு எப்படி வெளியில போறது? ப்ளூயி பிங்கோ, ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் அமைதியா இருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்க.
நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க சின்ன பசங்க. ஒருவேளை எங்க பேரண்ட்ஸ் வந்தா காப்பாத்துவாங்க.
அது சரி, அவன் நம்மள என்ன பண்ண போறான்?
அவன் நம்மள கொல்ல போறான்னு நினைக்கிறேன்.